இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான கேரளா ஸ்டைல் முட்டைக்கறி தாங்க ரெடி பண்ண போகிறோம் லஞ்சுக்கு. கேரளா ஸ்டைல் கறி எல்லாமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறியை இட்லி, தோசை, ரைஸ், பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்தோடுமே சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த முட்டைக்கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 4 முட்டை எடுத்து தண்ணியில் போட்டு எப்பயும் போல் அவிச்சு எடுத்துக்கிறேங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் மெலிசு மெலிசாக. 3 பச்சை மிளகா, அரை தக்காளி, இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன். அவிச்ச முட்டையை தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன் 4 முட்டையும். கேரளா ஸ்டைல் எக்கு கறினாலே முக்கியமானது முந்திரி பருப்பு தாங்க. 8 முந்திரி பருப்பை கொஞ்சமாக சுடு தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த முட்டைக்கறிக்கு தேவையான தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ஒரு தேங்காய் அளவுக்கு கடையில் துருவி வாங்கிட்டு வந்தது, அரை தேங்காய் அளவுக்கு இதுலேருந்து பிரித்து எடுத்துக்க போகிறேன். கேரளா ஸ்டைல் எக்கு கறினா கண்டிப்பாக தேங்காய் அரைச்சி ஊற்றணுங்க. இப்போது இந்த கேரளா ஸ்டைல் எக்கு கறிக்கு ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை போட்டு தாளிச்சிக்கிறேன். இப்போது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதே குக்கரில் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க எண்ணெயிலேயே. இப்போது இந்த வெங்காயத்து கூட கட் பண்ணி வச்சுருக்கிற 3 பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த கிரேவிக்கு மிளகாய் பொடின்னு எதுவும் சேர்க்கலைங்க. இந்த பச்சை மிளகாயே போதுமானது. வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கும் போது பச்சை மிளகாய் காரம் நல்லா கிரேவிக்கு தேவையானது நல்லா இறங்கிருங்க. இந்த முட்டைக்கறிக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கினாதாங்க டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயத்தை வதக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தட்டி வச்ச இஞ்சி பூண்டையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் தட்டி வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த முட்டைக்கறி. வெங்காயத்தை கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இந்த முட்டைக்கறிக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கக்கூடியது மல்லித்தூளும் தாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தில் போட்டிருக்க மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம், ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு. இப்போது நல்லா வதங்கின வெங்காயத்தில் ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேங்க. இந்த முட்டைக்கறியை 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குக்கரை மூடி வெங்காயத்தை நல்லா சாஃப்டாக வேக வைக்கலாம் 2 விசில் விட்டு. பூர்ண முந்திரி பருப்பை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு, கொஞ்சமாக தண்ணி விட்டு. அரை மூடி அளவுக்கு தேங்காய் பூவை தனியாக பிரித்து எடுத்தாச்சுங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு கைகளால் தான் புழிஞ்சி வச்சுருக்கேங்க. இதை தேங்காய் பாலாக துணி வடிகட்டி எதையுமே வச்சு வடிகட்டலைங்க. தேங்காய் பாலை கைகளாலே புழிஞ்சு எடுத்தாச்சு ஓரளவுக்கு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு கைகளாலே கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு எடுத்த பால் தாங்க இது தேங்காய் பால். மொத்தமாக ஒரு பால் தாங்க எடுத்திருக்கேன், ரெண்டாம் பால் தேங்காய் பால் எடுக்கலை. நல்லா வெங்காயம் வெந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வில் ஆன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க நான். இப்போ நல்லாவே சாஃப்டாக பஞ்சு போல் வெங்காயம் வெந்திருக்கு.
இந்த கிரேவியில் மிளகாப்பொடி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. பச்சை மிளகாவும் கொஞ்சமாக மிளகுத்தூளுமே போதுமானது காரத்துக்கு. பச்சை மிளகாயை வெங்காயத்தோட சேர்த்து வேக வைக்கும்போது நல்லாவே காரம் கிடைக்குங்க. இப்போது அரைச்சி வச்ச முந்திரி பேஸ்ட்டையும் இப்போ வெங்காயத்தோட சேர்த்துடலாங்க. இப்போ தான் கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கிறோம். முந்திரி பேஸ்ட் சேர்க்கும்போது முன்னாடியே தக்காளியே சேர்க்கக்கூடாதுங்க. இதை மாதிரி முந்திரி பருப்பு சேர்க்கும் போது தான் சேர்க்கணும் தக்காளி. இப்போது அரைச்சி வச்ச தேங்காய் பாலையும் இப்போ வெங்காயத்தோட சேர்த்துடலாம். தேங்காய் பாலும் ஒரு 200 ml தாங்க சேர்த்துருக்கேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ரெடி பண்ண முட்டைக்கறியை முட்டைக்கறிக்கு தேவையான மிளகுத்தூளையும் சேர்த்துடலாங்க. ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். ரெடி பண்ண இந்த கறியாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்துட்றேன். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த முட்டைக்கறி. அதனால் இப்போ தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் மதக்க மட்டும்தான் உப்பு சேர்த்தேன். செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துருக்கேன். அவிச்ச முட்டையை நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற மஞ்சள் கருவை தனியாக எடுத்துட்டேங்க. இந்த முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் ஒரு பேனில் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க முட்டையை. முட்டைக்கறிக்கு மேக்ஸிமம் மஞ்சள் கருவு போடுறத அவாய்ட் பண்ணிவிடுவேங்க. லஞ்சுக்கு பேக் பண்ணும்போது ஸ்மெல் வராமல் இருக்கும். அதனால் நாங்கள் வீட்டிலையே அதை பொரியலாக பண்ணிவிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுவோம். இந்த மஞ்சள் கருவை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ ரெடி பண்ண கறியை அதே பேன்லேயே இப்போ போட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லாவே குழஞ்சிடுச்சு, பச்சை மிளகாவும் நல்லாவே குழஞ்சிடுச்சு இந்த கறியில். இப்போது இந்த முட்டைக்கறிக்கு தேவையான கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் முட்டைக்கறியை. 2 நிமிஷம் அளவுக்கு முட்டைக்கறியை கொதிக்க வச்சு எடுத்தாலே போதுமானதுங்க. இப்போ சூப்பராக அந்த முட்டைக்கறி ரெடி ஆகிடுச்சுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கலைங்க. தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும்தான் கொதிக்க வச்சுருக்கேன். சூப்பரான முட்டைக்கறி ரெடியாக இருக்குது. இது சப்பாத்திக்கு லஞ்சுக்கு தாங்க இன்றைக்கி பேக் பண்ண போகிறேன். எப்பயுமே பண்ணுற முட்டைக்கறியிலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி முட்டைக்கறி பண்ணியிருக்கேங்க எங்கள் வீட்டில். இன்றைக்கி லஞ்சுக்கு சப்பாத்தியோடு வச்சு தான் இந்த முட்டைக்கறியை பேக் பண்ண போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்குங்க சப்பாத்தியோடு சேர்ந்து சாப்பிடும்போது. இந்த கறி வைக்கிறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடியே சப்பாத்தி மாவை பிசைஞ்சு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. கூடவே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவும் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் தொட்டு சப்பாத்தி போட்டால் தாங்க ஈஸியாக வரும். நான் டெய்லி சப்பாத்தி போடுவேங்க. ஆனால் ஒரு நாள் கூட ரவுண்டாக சப்பாத்தி போட்டதில்லை. உருட்டின இந்த சப்பாத்தி மாவை தோசைக்கல் மேலே போட்டுடலாங்க. சூடாக இருக்கிற தோசைக்கல்லை தான் போட்டிருக்கேங்க. பழைய தோசைக்கல்லை தாங்க எங்கள் வீட்டில் சப்பாத்திக்குன்னு யூஸ் பண்ணுறோம். லைட்டாக தோசைக்கல் மேலே இருக்கிற சப்பாத்தியில் எண்ணெய் தடவுனாலே போதுமானதுங்க. எண்ணெய் ஊற்றாமல் சூப்பராக சப்பாத்தி சாஃப்டாக ரொம்ப நேரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். சூப்பராக சப்பாத்தி ரெடியாக ஆகிடுச்சுங்க. இப்போது அடுத்தடுத்து தேவைக்கேற்ப நான் போட்டு எடுத்துக்கிறேன் சப்பாத்தியை. ரொம்ப நேரம் வரைக்குமே சாஃப்டாக இருக்குங்க இந்த சப்பாத்தி. ஒன் டே வரைக்குமே அப்படியே சாஃப்டாக இருக்குங்க.
முட்டைக்கறி நல்லா ஆறிடுச்சுங்க சூப்பராக. இப்போ இந்த முட்டைக்கறியை பேக் பண்ணிடலாங்க. இப்போது 2 முட்டை அளவுக்கு நான் முட்டைக்கறியை பாக்ஸில் போட்டு தாங்க பேக் பண்ண போகிறேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணி சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. முட்டைக்கறி நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. காரம் கரெக்டாக இருக்குங்க. பச்சை மிளகா முழுசாக போட்டு தான் வச்சோம். நல்லா பச்சை மிளகா வெந்து காரம் நல்லாவே இருக்குங்க. இப்போது இந்த முட்டைக்கறியையும் பேக் பண்ணிக்கலாங்க சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு லஞ்சுக்கு. நம்ம வீட்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு கொடுத்தா வெளியில் வாங்குறத கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிடலாங்க. ஆலிவர் பிராண்டோட லஞ்ச் பாக்ஸ் தாங்க. என்னோடய ஃப்ரெண்டு இப்போ தான் ரீசெண்டாக 1 வீக் முன்னாடி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ அந்த லஞ்ச் பாக்ஸில் 4 சப்பாத்தியை பேக் பண்ணிக்கிறேன் லஞ்சுக்கு. லஞ்சுக்கு ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணி தான் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதனால் 2 முட்டை வீதமாக 4 பீஸ் போட்டுட்டு இந்த பாக்ஸ்லேயும் தேவையான முட்டைக்கறியை பேக் பண்ணிடுறேன். எல்லாரோடையுமே ஷேர் பண்ணி சாப்பிடும்போது எந்த வித ஸ்மெல்லும் வராமல் இருக்குங்க நம்மளோட முட்டைக்கறி. மஞ்சள் கருவை அவாய்ட் பண்ணி கொடுக்கும்போது இந்த முட்டைக்கறியில் காரம் கரெக்டாக இருக்குங்க, உப்பும் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க இந்த முட்டைக்கறி. ரொம்பவே நல்லாவே வந்திருக்கு இன்றைக்கி முட்டைக்கறி லஞ்சுக்கு. இப்போது இந்த லஞ்ச் பாக்ஸில் போட்ட முட்டைக்கறியை மூடி வச்சிடுறேங்க. ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. cucumber, தக்காளி, உப்பு, தயிர் எல்லாமே சேர்த்து அந்த ரைத்தாவையும் இன்னொரு பாக்ஸில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பேக் பண்ணிக்கிறேன். இதுவே போதுமானது. பாதாமை தண்ணி போட்டு நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நான் மார்னிங் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். இப்போ லஞ்சுக்கும் இப்போ பேலன்ஸ் இருக்கிற பாதாமை தோலை நீக்கிட்டு உரிச்சி மூடி வச்சிடுறேங்க ஒரு பாக்ஸில் போட்டு. ரெடி பண்ண பாக்ஸு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம பேக் பண்ணணும். இருந்தாலும் கையில் எப்படியும் சப்பாத்தி பேக் பண்ணும்போது அதில் ஒட்டியிருக்குங்க. அதனால் நல்லா ஒரு தடவை பாக்ஸை தொடச்சிட்டு இப்போ பேக் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். ஆலிவர் பிராண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இதில் செட்டாக 4 பாக்ஸ் வருதுங்க. இந்த பேக்லேயே அட்டாச் பண்ணி வாட்டர் can ஹோல்டரும் இருக்குது, வாட்டர் கேனும் வந்திருக்குங்க இது கூட. இந்த பேக்கில் அடுக்கடுக்காக வைக்கிற மாதிரி செட்டாக தான் பாக்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாத்தையுமே வச்சிடலாம். இப்போ ஆஃபீஸ் போகிறதால வாட்டர் can தேவைப்படாதுங்க. சைட்டுக்கு போகும்போது தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஸ்பூன் ரைத்தா சாப்பிட்றதுக்கும் ஒரு ஸ்பூன் கிரேவி சாப்பிட்றதுக்கும் ரெடி பண்ணியாச்சுங்க. டிஷ்யூ பேப்பரில் வச்சு ஸ்பூனை மடித்து இந்த பேக்கோட மேல் சைடு வச்சிடுறேங்க. நல்லாவே பெரிய அளவுக்கு 2 சிப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஓப்பன் பண்ணுறதுக்கும் பேக் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கூட இந்த லஞ்ச் பேக்கை நம்ம தாராளமாக ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். இந்த ஆலிவர் பேக்கில் வந்த வாட்டர் can இதுதாங்க. ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸும் மைக்ரோவனில் வச்சு சூடு பண்ணுற அளவுக்கு நல்லாவே இருக்குது. 2 ஸ்பூனும் கைப்பிடியில் நல்லா டிசைனாக வந்திருக்குங்க இந்த பேக்கோடையே. ஸ்பூனும் நல்லா குழியாகவே தாராளமாக எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 1 வீக்கில் எந்த வித லீக்கேஜ் இல்லைங்க இந்த பாக்ஸ்லேருந்து.
மைக்ரோவனில் வச்சு ஆஃப்டர்நூனில் சூடு பண்ணி தாங்க சாப்பிடுவாங்க இந்த பாக்ஸோட வச்சு. இது வரைக்கும் எந்த வித டேமேஜும் ஆகல, பாக்ஸும் நல்லாவே இருக்குது. இந்த லஞ்ச் பேக் வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா அமேசானில் ஆலிவர் பிராண்டில் இருக்குங்க. 660 ரூபாய்க்கு தான் என்னோடய ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது.